Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithraas tamil சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மற்றும் வேலூர் மாவட்ட நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் வேலைக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷனை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. திருவள்ளூர் மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன்ஸை வந்து www.tvldrb.in இந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8/7/2020 அன்றைக்கி சொல்லியிருக்காங்க. வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா www.drbvellore.net இந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/7/2020 அன்றைக்கி சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு வெப்சைட்லையும் போயிட்டு அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கூகுளில் போயிட்டு tvldrb.in type பண்ணாதான் இந்த வெப்சைட் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் மேலேயே ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க லிஸ்ட் ஆஃப் கரண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டுனர் ரெண்டு வேலைக்குமான அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. பச்சை கலரில் டவுன்லோட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு வேலைகளுக்கு எந்த வேலைக்கு தேவையோ அந்த வேலைக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணுற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து இந்த மாதிரி வந்து PDF ஃபார்மேட்டில் வந்து டிஸ்பிளே ஆகும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்டோட லிங்க்கையும் கொடுத்துருக்கேன். இந்த அப்ளிகேஷனை டைரெக்டாக டவுன்லோட் பண்ணுற லிங்க்கையும் கொடுத்துருக்கேன். ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதாவது உங்கள் அப்ளிகேஷனை நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் இணைத்து அனுப்பணும் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு செல்ஃப் அட்ரஸ் கவரையும் வந்து இணைத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பொறுமையாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷன்ஸை நீங்கள் வந்து அனுப்புங்க. எல்லா மாவட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டோட டீட்டெயில் எல்லாமே வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறது மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. வேலூர் மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு drbvellore.netன்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் மேலேயே ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா கீழே லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் ஒரு டேப் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பேக்கர் கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. சேல்ஸ் பர்சன் கேட்டகரிக்குமே வந்து அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த வேலைக்கான அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வியூன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதான் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து PDF ஃபார்மேட்டில் வந்து டிஸ்பிளே ஆகும். நானும் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க், இந்த வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புறதுக்கு முன்னாடி இதை டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.